நம்ம மடவா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். குட்டி குட்டி மடவா மீன். இப்போ நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு குழம்பு தாளிப்பு வடவா ம பச்சை மிளகா சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து தக்காளி போட்டுக்குவோம். நல்லா வதங்கட்டும். தேவையானது வீட்டுத்தூள் போட்டுக்கோம். மடவா குழம்புக்கு நல்லா கொஞ்சம் டைட்டாக வச்சா சூப்பராக இருக்கும் குழம்பு. பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்னா புளி தண்ணி ஊற்றிக்கோம். திட்டமாக தண்ணி வச்சுக்கோ. இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி வச்சுக்கோம். அதிலே கொஞ்சம் மீன் பொறிக்க எடுத்துக்கோங்க. பாருங்கள், நடு துண்டுலாம் பொறிக்க வச்சுக்கோம். சூப்பராக இருக்கும் மடவா மீன் பொரிச்சு சாப்பிட்டோம்னா. மீன் நல்லா அங்கே பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு தண்ணி நல்லா திட்டமாக வந்துருச்சுங்க குழம்பு. இங்கே பாருங்கள், இந்த டைம் நம்ம என்ன செய்யணும், மீன் மடவா மீன் போட்டுக்குவோம். மடவா மீன் சூப்பராக இருக்குங்க குழம்பு வச்சு சாப்பிடும்பொழுது. இந்த பக்கம் மடவா மீன் வந்து பொரிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இங்கே பாருங்க, சூப்பராக கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நல்லா சூப்பராக மீன் கொதிச்சிட்டு இருக்குது. நான் சாப்பிடும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு. மடவா மீனும் குழம்பு வச்சாச்சு. மீனும் பொரிச்சிட்டு வந்துட்டேன். சூப்பராக இருக்குது. நான் இப்போ சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே வாங்க, நல்லா இங்கே பாருங்கள் குழம்பும் நல்லா. எனக்கு வந்து வாலோட பொரிக்கிறது ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நான் ஒரே ஒரு மீன் வாலோடு எடுத்துக்கிட்டேன். நல்லா துண்டெல்லாம் போட்டு பொரிச்சிக்கிட்டேன். இப்போ என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு அந்த குழம்பே செம்மையாக இருக்குங்க. அங்கே பாருங்கள், குழம்பே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், மீன் வாலோடு சாப்பிடும், செம்மையாக இருக்கும். சூப்பராக இருக்குதுங்க. இதேமாரி குட்டி மடவா சின்ன மீன் கிடச்சிதுன்னா வாங்கி இது போல் சின்ன வெங்காயம் பூண்டுலாம் போட்டு நல்லா குழம்பு வச்சுட்டு பொரிச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.